விருச்சிக ராசி தன்னம்பிக்கை மிக்க ராசிங்க. இந்த ராசி எவ்வளோ கீழே விழுந்தாலும் மீண்டு வர வாய்ப்புகளை தேடிக்கிட்டே இருக்கும். இந்த ராசி கிரியேட்டிவிட்டி, அது இல்லாமல் கடின உழைப்பு இந்த ராசிக்கு வேலையா தொழிலா அப்படின்னு பார்க்குறதுக்கு ஜாதக ரீதியாக முக்கியம். ஜாதகத்தில் பார்க்கும்போது தான் உங்களுக்கு வேலையா தொழிலா எது பண்ணால் சக்ஸஸ் ஆகும் அந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த வேலைங்கிற இடத்துல இன்னொன்று, சார் வேலைக்கு போயிட்டுருக்கேன், நல்லபடியாக தான் இருக்குது, ஒரு லோன் போடலாம் ஜாதக ரீதியாக பார்த்துட்டு இந்த திசையிலிருந்து வரும் இப்படி பாருங்கள். சொல்லுவோம், சார் உங்களுக்கு சொந்த ஜாதியில் கலஸ்தரம் இல்லை, கொஞ்சம் கம்யூனிட்டி மாற்ற வேண்டி வரும். உங்களுக்கு லைட்டாக ஒரு ப்ரெஷர், ஏன்னா சந்திரன் மனசு சம்மந்தப்பட்டதான், லைட்டாக ப்ரெஷர் இஷ்யூ வர வாய்ப்புண்டு. இந்த பெண்களாக இருந்தால் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு அதிசார பயிற்சி இந்த விருச்சக ராசிக்கு செய்யும் யோக பலன்கள் என்ன? ஏன் விருச்சக ராசிக்கு இவ்வளோ முக்கியத்துவம்னா, உங்கள் ராசிக்கு 2 5க்குரிய உச்சம் பெறுகிறார். வாழ்வில் எதெல்லாம் தவற விட்டோமோ அத்தனையும் அடையக்கூடிய ஒரு குறிப்பிட்ட காலகட்டம். சும்மாவா சொல்லுவாங்க, உச்சம் பெறும் காலகட்டத்தில் நிறைய யோக பலன்கள் வரும். அதை பற்றி தெள்ள தெளிவாக பேசுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். விருச்சக ராசி தன்னம்பிக்கை மிக்க ராசிங்க. இந்த ராசி எவ்வளோ கீழே விழுந்தாலும் மீண்டு வர வாய்ப்புகளை தேடிக்கிட்டே இருக்கும். இந்த ராசி கிரியேட்டிவிட்டி, அது இல்லாமல் கடின உழைப்பு இந்த ராசிக்கு பஞ்சமே இல்லை. சொந்த பந்தங்கள், உறவினர்கள் எல்லாத்தையும் அரவணைத்து போகணும் அப்படின்னு போராடும், பாச போராட்டம் இருக்கும். பட் இவங்க சொல்கிறது மற்றவங்களுக்கு புரியலை அப்படிங்கிறது நிறையா இருக்கும். அது அந்த குறிப்பிட்ட அந்த திருமணமாக இருக்கலாம், பார்ட்னர்ஷிப்பாக இருக்கலாம், அவ்வளோ ஆசைப்படும், இவ்வளோ கரெக்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி. இந்த ராசிக்கு குறிப்பிட்ட காலகட்டத்தில் திருமணம், குடும்ப வாழ்க்கையெல்லாம் அமைஞ்சிட்டா இந்த ராசி ரொம்ப ஜெயிச்சிடும். இதுக்கு தான் போராட்டமே இந்த ராசிக்கு. இந்த காலகட்டத்தில் பொருளாதாரத்தை பற்றி நிறைய பேசுவோம். ரைட், இந்த அதிசார பயிற்சியில் உங்களுக்கு குரு பலன் இருக்குது. அது உங்கள் ராசி கடக ராசியிலிருந்தே குரு பார்க்குறது. நீச்சம் என்ற ஒரு படிநிலை இப்போ இல்லைன்னு சொல்லலாம். இப்போ கோச்சார ரீதியாக செவ்வாய் அங்கே பயணிச்சுட்டு இருக்கு. அப்போ நீச்சபங்க ராஜ யோகத்தில் தன்னம்பிக்கை உறுதியாகிறது. தன்னம்பிக்கை வர்றது மட்டும் இல்லாமல் மன தெளிவு பெறுகின்ற காலகட்டங்கள், அச்சீவ் பண்ணணும், சாதிக்கணும் என்ற நோக்கங்கள் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்போ தான் குடும்பம் அமையிறது, பண ரீதியான விஷயங்கள் அமையிறது, இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு பாயிண்ட்டாக பார்ப்போம், அப்போ தான் இந்த ராசிக்கு புரியும். முதல்ல சார் குடும்ப சூழ்நிலைகள், குடும்பத்தில் பணம் சம்மந்தப்பட்டது, குடும்ப ஒற்றுமைகள், பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருது, குடும்ப ஒற்றுமைகள் அதிகரிக்குது, குடும்பத்தில் ஒரு புது நபர் அறிமுகம், திருமணமாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டு. வாக்கு பலிதம் அதிகரிக்குங்க. உங்கள் சொல்லுக்கு அங்கே நடக்கிற மாதிரி இருக்கிற காலகட்டம். இப்போ நல்லதே சொல்லுங்கள், நல்ல தைரியமாக ப்ராசஸ் பண்ணுங்கள், நல்ல காலம் பிறந்திருக்குது. உங்கள் ராசிக்கு அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடம் குரு பார்க்குது. இதுவும் அஞ்சாம் இடம் வலுக்கும் பொழுது என்ன ஆகும்னா புகழ் பெறும், பாப்புலாரிட்டி வரும். ஒரு பெரிய சபையில் உங்கள் கருத்தை மற்றவங்களுக்கு தெரிவிக்கக்கூடிய சூழ்நிலை வருகிற காலகட்டங்கள். இதே பாருங்கள், அதாவது நீங்கள் சொல்கிற ஒரு விஷயத்தில் அவ்வளோ இருக்கும். நிறைய பேர் இந்த சினிமா துறையில் இருக்கிறவங்க, அரசியல் துறையில் இருக்கிறவங்களாம் வேகப்படுத்திக்காங்க. உங்கள் ஜாதக ரீதியாக சின்ன சின்ன ஏதோ விஷயத்தை ப்ராசஸ் பண்ணிட்டு பண்ணும்போது சூப்பராக இருக்கும். ரைட், இதை பற்றி இன்னும் ஒரு பாயிண்ட் இருக்குது. நான் வேலை விஷயத்தை சார், வேலை ரீதியாக வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்குங்க. அப்போ வேலையில் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் நிச்சயமாக வேலை கிடைக்கும். ஆனால் நம்ம எதிர்பார்த்த சேலரி இதெல்லாம் பார்ப்போம் இல்லையா, அதில் சின்னதாக ஒரு காம்ப்ரமைஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு வேலைக்கு போயிருங்க, அதற்கப்புறம் நிச்சயமாக போக போக பெரிய லெவலில் இருக்கும். இப்போ ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் இருந்தேன், கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கும். இப்போ வேலையாக தொழிலா அப்படின்னு பார்க்குறதுக்கு ஜாதக ரீதியாக முக்கியம். ஜாதகத்தில் பார்க்கும்போது தான் உங்களுக்கு வேலையாக தொழிலாக எது பண்ணால் சக்ஸஸ் ஆகும் அந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த வேலைங்கிற இடத்துல இன்னொன்று, சார் வேலைக்கு போயிட்டுருக்கேன், நல்லபடியாக தான் இருக்குது, ஒரு லோன் போடலான் இருக்கேன். இப்போ அப்படி தான் இருக்கும். லோன் சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு பர்சனல் லோன் மாதிரி போட்டு ஒரு சில ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட, இந்த ராசிக்கு இப்போ ப்ராப்பர்ட்டி யோகம், ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தோணும், வெளிநாடு பயணிச்சுட்டு வர தோணும், பூர்வீக சொத்தை சரி செய்யறதுக்குண்டான காலகட்டமாக இருக்கிறது. இது அத்தனை விஷயம் இருக்கும். அப்போ இந்த ராசிக்கு இத்தனையும் சக்ஸஸ் ஆக இருக்குது. இந்த வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய புது புது கான்டாக்ட், மேலதிகாரியும் கீழதிகாரியும் அனைவரையும் அரவணைத்து போகின்ற சூழ்நிலை வந்தாச்சு. ரைட். இப்போ இந்த கடன் இருக்குது சார், ஒரு சிலருக்குலாம் கடன் இருக்கும் இந்த ராசிக்கு. இந்த கடனை பார்த்திங்கன்னா கடனை குறைக்கின்ற காலகட்டம். ஏன்னா பொருளாதார உயர்வு வருகிறது, கடனை குறைக்க பாருங்கள். இதில் இந்த ராசி இப்போ என்ன பண்ணும்னா, இந்த சேமிப்பு, இந்த கிரிப்டோ இதெல்லாம் போகாதீங்க. கிரிப்டோ கரன்சியாக இருக்கலாம், அது உங்கள் ராசிக்கு சூட்டபிள் இப்போ இல்லை. அதோட ஷேர் மார்க்கெட்டை ட்ரேடிங் பண்ணக்கூடாத ராசி விருச்சிக ராசி. நிறைய பேர் சொல்லிட்டேன், மற்ற ராசிக்காவது ஆப்ஷன் உண்டு. டே ட்ரேடிங் பண்ணக்கூடாது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதனால் ட்ரேடிங் பண்ண வேண்டாம், அதில் நிறைய விரயங்கள் ஆக வாய்ப்புண்டு. இந்த ராசிக்கு இப்போ கமிஷன் வகையில் ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்ருக்கோம், எப்படி இருக்கும் ரியல் எஸ்டேட் துறையில் ஆதாயம், வீட்டில் இருந்துகிட்டே பண்ணக்கூடிய. இப்போ பெண்களாக இருக்கான்னு வச்சுங்களேன், பெண்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்துகிட்டே பண்ணக்கூடியது, பெண்களுக்கு வருமானம் வருகிற சூழ்நிலைகள், குடும்பத்தில் கௌரவம் வருகிறது, நீங்கள் நிறைய விஷயத்தை ப்ராசஸ் பண்ணுற மாதிரி வருது. இப்போ குழந்தை விஷயத்தில் அதை பற்றி பார்க்கணும். குழந்தை மூலம் பெருமை அடையக்கூடியது. இப்போ குழந்தை இருக்குது சார், அவங்களுக்கு எப்படி குழந்தை ரீதியாக பெருமை அடையக்கூடியது, குலதெய்வம் அனுகிரகம் இருக்கிறது, இவ்வளோ விஷயம். திருமணம் இருக்கா இல்லையா? உங்கள் ராசிக்கு குரு பார்வை வந்தாச்சு. குருபலன் குருவார்க்க கோடி நன்மை, திருமணத்தை கொடுக்காம போயிடுவார். உங்களுக்கு ஏழாம் அதிபதியும் நல்ல நல்ல ஸ்தானத்தில் தான் பயணிச்சுட்டு இருக்கார். இப்போ திருமண யோகம் இருக்குது. திருமணம் அட்லீஸ்ட் ஃபைனலைஸாக ஆகுங்க. இப்போ தான் பார்த்திங்கன்னா ஏதோ உங்களுக்கு ஜாதக ரீதியாக பார்த்துட்டு ஏதாவது தோஷ பரிகாரங்கள் இருக்கா? பொதுவாங்க அனைவருக்கும் திருமணம் இருக்கணுங்கிறதான் என்னோடது.
ஒரு ஆப்ஷன் மாறும் சார், இப்படி பண்ணணும். ஒரு சிலருக்கு ஜாதக ரீதியாக பார்த்துட்டு இந்த திசையிலிருந்து வரும், இப்படி பாருங்கள் சொல்லுவோம். சார் உங்களுக்கு சொந்த ஜாதியில் கலஸ்தரம் இல்லை, கொஞ்சம் கம்யூனிட்டி மாற்ற வேண்டி வரும், அதை சொல்லுவோம். வேறு ஊரில் அசல் ஊரில் பாருங்கள், இல்லை வெளிநாட்டு வரனாக இருக்கலாம். இதே சொல்லுவோம், உங்களுக்கு சொந்தத்தில் தான் முடியும், இதையும் சொல்லலாம். மாமா பொண்ணு அத்தை பொண்ணாக பாருங்கள். இப்போ ஜாதகமே அவனே சொல்லிடும். இதுக்கு எகெயின்ஸ்டாக போகும்போது தான் நிறைய விஷயங்கள் வருது. இப்போ ஜாதகம் கிளியர் கட்டாக காட்டிடும், இதுதான் உங்கள் வாழ்க்கை, இதை பண்ணுங்கன்னு. இது எப்போ இது பண்ணுறோமோ தான் உங்களுக்கு. இப்போ இந்த காலகட்டத்தில் ஆல்ரெடி ஏதோ வம்பு வழக்குகள், இது ஒரு சிலருக்கு செட் ஆகும். ஒரு டிஸ்பியூட் இருக்குது, அந்த டிஸ்பியூட் சம்மந்தப்பட்டதில்லை, அதில் ஜெயிக்கிற காலகட்டம். ரொம்ப நாளாக ஒரு இது இருக்குது. பூர்வீக சொத்து உண்டா? பூர்வீக சொத்தை அனுபவிக்க யோகம் படைத்தவர் விருச்சிக ராசி. பொதுவாக பூர்வீக சொத்தெல்லாம் எடுக்கலாம். தந்தை மகன், பொதுவாக தந்தை விருச்சிக ராசிக்காரங்க அதில் ரகமாக தான் தந்தை மகன் உறவு ஆவரேஜாக இருக்கும். கருத்து வேறுபாடு இருக்கத்தான் செய்யும். இதெல்லாம் பார்க்கணும். இந்த காலகட்டத்தில் குலதெய்வ கோயிலுக்கு போய் ஏதோ ஒரு அர்ச்சனை பண்ணிக்காங்க. இப்போ கவர்மெண்ட் நிரந்தர வருமானம் வரணும், அது அரசு வேலையில் சொல்லுவாங்க. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் எதாக இருந்தால் ஐடியா இருந்தால் பாருங்கள். பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பாருங்கள். சினிமா சம்மந்தப்பட்ட துறைகளும் பார்க்கலாம். பொதுவாக உங்கள் ஜாதகம் யாருக்காவது பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதில் ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கலாம். இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் பார்த்திங்கன்னா புது முயற்சிகள், பிஸ்னஸ் இருக்கும்போது எக்ஸ்பேன்ஷனுக்கு உண்டான காலகட்டம், அதற்கு பண வருவாய் உண்டு. பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷன் பண்ணலாம். நிறைய பேர் பிஸ்னஸை விட்டுறலாமா இது பண்ணலாமான்னு தோணும். இப்போ தான் வளர்ச்சி அடைஞ்சு அடுத்தடுத்த படிநிலைக்கு போகுது. பெரிய லெவலில் டெவலப் ஆகக்கூடிய அம்சம் இருக்குது. இதில் உங்கள் தசாபுத்தி என்னென்னு பார்த்துட்டு அதற்குண்டான லைட்டை டியூன் பண்ண சொல்லும் இந்த கோயில் வழிபாடு. நிச்சயமாக பார்த்திங்கன்னா திருமண அமைப்புக்கு உங்களுக்கு இப்போ பார்த்திங்கன்னா நீங்கள் வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகர் கோயில் வழிபாடு பண்ணுங்கள். திருமண அமைப்பு நிச்சயம், தடைபற்ற திருமணம் நடந்துடும். நம்பர் 1. சார் வேலை கிடைக்குமா? நிச்சயமாக வேலை கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. இந்த வேலை சம்மந்தப்பட்ட பக்கம் ஆறு முகம், ஆறு சண்முகம் இல்லை ஆறு முகம், இந்த சண்முக வழிபாடு, அந்த மாதிரி ஆறு முகம் கொண்ட முருகர் வழிபாடெல்லாம் பண்ணும் பொழுது அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அப்போ இதை பாருங்கள். இல்லைன்னா கார்த்திகை அன்று, கார்த்திகை பெண்கள்லாம் ஆறு வந்து கார்த்திகை என்று முருகர் வழிபாடு பண்ணும்போது வேலை இல்லாத வேலை கிடச்சிரும். சரி, இப்போ திருமணத்துக்கு பரிகாரம் கொடுத்தாச்சு. பிஸ்னஸ் எப்படி டெவலப் ஆகுது? மலை மேல் இருக்கிற கோயில்கள், எந்த கோயிலாக வேணா இருக்கலாம், சிவன் கோயிலாக, அதாவது மலை மேல் இருக்கிற கோயில்கள் வழிபாடு சென்று வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நான் இந்த ராசிக்கு எப்போயுமே பார்த்திங்கன்னா சங்கர நாராயணன் வழிபாடு அடிக்கடி கொடுப்பேன். ஏன் சார் கொடுக்குறீங்கம்பாங்க. சார் சூப்பராக இருக்கும். இல்லை சிவா விஷ்ணு டெம்பிள், இந்த கோயிலெலாம் போயிட்டு வந்தாலே ஒரு பாசிட்டிவிட்டி வரும், லாபம் இருக்கும், அடுத்த படிநிலைக்கு போகலாம். இப்போ மைண்டில் பார்த்திங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டின்னு ஒரு வார்த்தை சொன்னால் ஒரு சிலருக்குலாம் ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க, ரியல் எஸ்டேட் மாதிரி. சார் விற்க முடியுமா? நிச்சயமாக விற்கக்கூடிய அம்சம் உண்டு. அப்போ ஏதோ விற்றுட்டாலும் அடுத்தது டெவலப் ஆகக்கூடிய அம்சம் இருக்குது. ரைட். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் ரீசெண்டாக ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், modern path exploring Vedic astrology for today அப்படின்னு இங்கிலீஷில் புக் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இந்த புக்கில் பார்த்திங்கன்னா அடிப்படையிலிருந்து பெரிய ஜோதிடர்கள் சொல்கிறவங்களுக்கு அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்குது. நிச்சயமாக அதை படித்து முடித்தாலே உங்களுக்கு ஒரு பெரிய ஜோதிடராக முடியும்னு உண்டு. இது அமேசான், ஃப்ளிப்கார்ட் இல்லை கூகுளில் போட்டாலே இந்த புக் வருது. Modern path exploring Vedic astrology, நான் அதாவது இது கூட பாருங்கள். ரைட், இப்போ health wise point of view பார்ப்போம். சார், பொதுவாகவே இந்த ராசிக்காரங்க ஹெல்த் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா காரம் கொஞ்சம் குறைவாக சாப்பிட வேண்டிய ராசி. ஃபஸ்ட்டு கரெக்டான நேரத்தில் சாப்பிடணும். அந்த 2 பாயிண்ட் இருந்தாலே ஃபஸ்ட்டு முக்கால்வாசி ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். இவங்களுக்கு லைட்டாக ஒரு ப்ரெஷர், ஏன்னா சந்திரன் மனசு சம்மந்தப்பட்டதான், லைட்டாக ப்ரெஷர் இஷ்யூ வர வாய்ப்புண்டு. இந்த பெண்களாக இருந்தால் யூட்ரஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்லை மலச்சிக்கல் சம்மந்தப்பட்டது, அவங்களுக்கும் ப்ரெஷர் சம்மந்தப்பட்டது. இந்த ப்ரெஷருங்கிறது ஒரு பாயிண்ட்டு ரொம்ப இருக்கும். எப்பவுமே இவங்களுக்கு பிளட்டோட கவுண்ட்டு வேரியேஷன் இருக்கும், கொஞ்சம் கம்மியாக இருக்குது, வைட்டமின் காம்ப்ளெக்ஸஸில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பி காம்ப்ளெக்ஸ் மாத்திரை சாப்பிட்டோம், இந்த மாதிரி வர வாய்ப்புண்டு. இதெல்லாம் சரி பண்ணிக்காங்க. இந்த அதிசார பயிற்சியில் நிறைய யோக பலனாக தான் இருக்குது. சொன்ன விஷயத்தை வேகப்படுத்திங்க. ஒரு சில நெகட்டிவ் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதை விட்டு விலகி நின்னுக்குங்க. ஆக சிறப்பான இந்த அதிசார பயிற்சி வளர்ச்சிகள், வாழ்த்துக்கள்.